tamil vilakkam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, காலையில் எழுந்த உடனே நம்ம டீ, காஃபி, பூஸ்ட், போன்விட்டா, ஹார்லிக்ஸ் இப்படி உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பானங்களை தான் குடிச்சின்னு வரோம். ஆனால் கொரோனா வந்த காலத்துலேருந்து மக்கள் நம்ம உடல் மேலேயும் உடல் ஆரோக்கியத்தின் மேலேயும் ரொம்பவே அக்கறை காட்டுறத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நம்ம ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெரியவர் ஒரு சின்ன வண்டியை வச்சுக்கின்னு அதில் ஃப்ளாஸ்கில் வச்சுக்கின்னு தினமும் உடலுக்கு தேவையான ஆரோக்கிய பானங்களை, mooligai சாறுகளை விற்பனை பண்ணிட்டு வராங்க. நீங்கள் எப்போது இந்த மாதிரி வெளியில் போனீங்கன்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் உடலுக்கு தேவையான ஆரோக்கிய பானங்களை நீங்கள் டீ காஃபி பதில் குடிச்சீங்கன்னாக்கா உங்கள் உடல் ஆரோக்கியமாக மேம்படும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, cheyyar பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரியவர் தினமும் பிளாஸ்கில் சுட சுட அவர் mooligai சாறு, mooligai சாறுகளை உற்பத்தி பண்ணி எடுத்து வந்து இங்கே வியாபாரம் பண்ணின்னு இருக்காரு. அதை பற்றி தான் அவர்கிட்ட கேட்க போகிறோம் இன்னைக்கு இந்த வீடியோவில். அதை பற்றி முழுசாக பார்க்கலாம். என்ன ஐயா?
இதுவா ஆவாரம்.
ம்.
இது வந்து சுகருக்கு அவ்வளோ எடுக்குது. சுகர் வந்து எவ்வளோ சுகர் அதிகமானாலும் குறைச்சிடும்.
சத்தமாக சத்தம்.
இது வந்து மூக்கிரட்டை, கிட்னியில் இருக்கிற கல்லை கரைக்கும், கிட்னியை பலப்படுத்தும்.
ம்.
இது வந்து பிரண்டை சூப்பு, பசியை தூண்டும், ஜீரண சக்தியை அதிகமாக்கும், எலும்புகளை பலப்படுத்தும், உடம்பை வந்து வஜ்ரம் போல் பாதுகாப்பதால் இதற்கு வஜ்ரவல்லி என்ற பெயரும் உண்டு.
ம்.
இது வந்து இது குப்பைமேனி.
குப்பைமேனி.
குப்பைமேனி வந்து சளி, தீராத சளி, தொண்டைக்கட்டு எல்லாம் போகும். இது முடக்கத்தான், முடக்கு வாதம், முடங்கி போன நரம்பெல்லாம் நிமித்தி விட்டு அருமையாக இருக்கும்.
ம். இந்த எல்லாமே டெய்லியுமே கிடைக்குங்களா ஐயா?
டெய்லி உண்டு. அதாவது இது வெந்தய சூப்பு, இதுவும் வந்து சுகருக்கு.
வெந்தய சூப், ஓகே. ம்.
இது வந்து ஆரோக்கியம், ஹார்ட்டை வந்து பலமாக வச்சுக்கும், ஹார்ட் அட்டாக் வராது, ஹார்ட் அட்டாக்கும் வராது, ஹார்ட்டை பலமாக வச்சுக்க, இதயத்தில் இருக்கிற கொழுப்பு, தேவையற்ற கொழுப்பு, கெட்ட கொழுப்பு குறைக்கும்.
ம். இதயத்தையும் நல்லா பலமாக வச்சுக்கோ. ம்.
இது வந்து mooligai காப்பி, இதயம் படப்படக்கிறது,
ஓகே ஓகே ஐயா.
இதயம் படப்படப்படன்னு அடிச்சுக்குது, அது நிறுத்தம். கண் பார்வை மேம்படும், கண் பார்வை கண் வந்து நல்லா தெரியும், மூளை வியாதியை நல்லா ஆகும்.
சரிங்க சரிங்க ஐயா.
இது வாழைத்தண்டு, கிட்னியில் கல் கரைக்கும்.
வாழைத்தண்டு. ஓகே ஓகே ஐயா.
இது வந்து தூதுவளை, சளிக்கு சிறந்த நிவாரணி.
தூதுவளை.
இது வந்து முருங்கை.
முருங்கை. ஆ,
முருங்கை வந்து எல்லா வியாதிக்கும் சாப்பிடலாம்.
கரெக்ட் கரெக்ட் ஐயா.
இப்போ போட்டுக்கிற பாருங்க,
ஆ ஐயா, ஒன்று ஒன்று என்னென்ன இருக்கோ அதோட இது இங்கே போட்டிருக்கீங்க.
300 வியாதிகளை குணமாக்கும்.
ஓகே ஓகே ஐயா.
இது முருங்கை. இது வந்து கொள்ளு சூப்பு, கொழுப்பு குறைக்கும்.
கொள்ளு சூப்பு. Okay okay. ஆ,
இது வந்து எர்போமால் எனர்ஜி, எனர்ஜி எர்போ மால்ட் இதோ
இது என்னது ஐயா? இது எருமா மால்ட்டு. ஆ, உங்களோட ப்ராடக்ட் இது எல்லாமே டாக்டருக்கு அனுப்புறது.
இல்லை, இது டாக்டருங்க அனுப்புகிறாங்க.
ஆ, ஓகே ஓகே. எர்போ மால்ட்.
எர்போ மால்ட் வந்து நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலி எல்லாம் ஸ்ட்ரென்த்து எனர்ஜி கொடுக்கும்.
ஆ. ம்.
இதெல்லாம் பாருங்க, இது வந்து இதுதான் வயிற்றுல இருக்கிற புண்ணாட்டம். இது நெல்லிக்காய், இளமை தரும் நெல்லிக்கனி.
நெல்லிக்காய் ஜூஸ்.
இந்த நெல்லிக்காவை சாப்பிட்டு வந்தால் இளமையாக இருக்கலாம், எல்லா வியாதியும் நல்லா ஆகும்.
ம், சரி. எத்தனை வருஷமா ஐயா பண்ணுங்கிறீங்க நீங்கள்?
இங்கே வந்து 2018லேருந்து பண்ணுறேன்,
2018லேருந்து.
அதாவது கொரோனா காலத்துலேருந்து.
இன்னும் வெரி குட் ஐயா.
அதுக்கு முன்னாடி ஆச்சுங்களா?
ஆ, சரிங்க.
இது கீழாநெல்லி மஞ்சக்காமாலைக்கு நல்லது.
ஆ ஐயா ஐயா
கல்லீரல் பாதிப்பு, பித்தப்பை கற்கள் எல்லாம்
என்னென்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இதுலேயே லிஸ்ட் இருக்குல்ல ஐயா, என்னென்ன பயன் இருக்குது, எந்தெந்த ஜூஸ்ன்னு.
எல்லாத்துலையும் இருக்குது. மொத்தம் இதுலேயே இருக்குது. இது பாருங்க சார், கீழாநெல்லின்னா என்ன பயன்?
சரி சரிங்க ஐயா. ஓகே ஓகே ஐயா. இந்த கஸ்டமர் கொடுத்துருங்க ஐயா.
குப்பை ஒன்று
காலைல எத்தனை மணிக்கு ஐயா திறப்பீங்க?
காலையில் 6 மணி 10 மணி வரைக்கும்.
6 மணிலேருந்து ஓகே.
குப்பை சுற்றி பாருங்க, தொண்டை கட்டி, அதாவது வந்து அந்த தொண்டை கட்டி போய் பேச முடியாது. இது முளைக்கட்டிய வெந்தயம். இது சுகருக்கும் சாப்பிடலாம், மூலத்தை வந்து அருமையாக குணப்படுத்தும். இது கம்பு. கம்பு பற்றி விளக்கம்
ஆ ஐயா.
ஏங்க அவசரமாக வந்தால் இதை டக்குன்னு இது.
படிக்காதீங்க.